வணக்கம். சூளாங்குறிச்சி ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருத்தேர் விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் சூளாங்குறிச்சியில் எழுந்தருளி பாலித்து வரும் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு கடந்த ஒன்பது ஆம் தேதி மணிமுத்தா நதிக்கரையில் சக்தியழைத்து காப்புகட்டதலுடன் தொடங்கப்பட்டது. எட்டு நாட்கள் கோவில் முதல் வீதி வரை வண்ண விளக்குகளால் அலங்கரித்து தினமும் அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகத்துடன் விதவிதமாக அலங்கரித்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இவ்விழாவில் ஊரணி பொங்கல், கூழூற்றுதல், பால் குடமெடுத்தல், அக்னி சட்டி எடுத்தல், அலகு போடுதல் பிரார்த்தனைகளோடு அம்மனுக்கு வீதியுலா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் கரகாட்டம், அங்காளம்மன் நடனம், செண்டமேளம் என விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீமுத்துமாரியம்மனுக்கு அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரிலிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வடம்பிடித்து இழுத்தனர். மேலும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை என்பதால் பெண் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.